Welcome to myself trading. Today வீடியோல நம்ம பார்க்க போற டாபிக் நிஃப்டியில மந்த்லி ஒரு ட்ரேட் ஆப்ஷன்ல இருக்க ஆப்ஷன் செல்லிங்ல மந்த்லி கான்ட்ராக்ட்ல எப்படி ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்மளோட யூடியூப் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வர அப்டேட்ஸ் எல்லாம் அப்பதான் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்மளோட சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, ஸோ ப்ரீமியம் வச்சு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன்ல டிகே வந்து பாத்தீங்க அப்படின்னா நடக்குது. ஸோ அந்த மணியை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இன்கமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொண்டுட்டு வர போறோம். ஸோ அந்த இன்கம் நம்ம எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து டிகேவோட வேல்யூ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவுட் ஆஃப் மணி அப்படிங்கிறது அந்த வேல்யூ வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஜீரோவா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆகும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த அவுட் ஆஃப் மணியை எப்படி நம்ம ப்ராஃபிட்டபிளா கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இதுல டீட்டெயில்டா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஸோ நீங்க Option Selling பண்ற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் செயின் டேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது வீக்லி கான்ட்ராக்டா இருந்தாலும் சரி, மந்த்லி கான்ட்ராக்டா இருந்தாலும் சரி, இந்த அவுட் ஆஃப் மணில இருக்க வேல்யூ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சைடும் ஜீரோ ஆகும். அதே மாதிரி புட் சைடும் கால் சைடும் ரெண்டு பக்கமுமே அவுட் ஆஃப் மணி ஜீரோ ஆகும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது நம்ம வீக்லி கான்ட்ராக்ட்ல நம்ம சூஸ் பண்ணி நம்ம செல் பண்றப்ப என்ன நடக்கும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல டிகே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அதிகமா நடந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம செல்லும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ணுவோம் வீக்லி கான்ட்ராக்ட்ல. இதுவே நம்ம மந்த்லி கான்ட்ராக்ட்ல போகிறப்ப நமக்கு ப்ரீமியம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே இருக்கும். ஸோ இந்த மந்த்தை விட அதுவே நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்ட் நம்ம இன்னும் போனோம் அப்படின்னா அதுல இன்னமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால நீங்க ப்ரீமியம் அதிகமா இருக்க ஸ்ட்ரைக்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா சூஸ் பண்ணுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம நெக்ஸ்ட் மந்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஆகஸ்ட்ல நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம பில்ட் பண்றோம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா இப்ப இதுல அவுட் ஆஃப் மணி அப்படின்னு நம்ம பாக்குறப்ப இதுல இருந்து ஒரு 1000 பாயிண்ட்ஸ் நம்ம அப்சைட் போனோம் அப்படின்னா ஸோ இதுல இருக்க வேல்யூ எல்லாமே வந்து பாருங்க உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 800 to 100 அந்த ரேஞ்சில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். அதே மாதிரி கீழே போனோம் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி 1000 பாயிண்ட்ஸ் தள்ளி நம்ம கீழே போனோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கீழேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரீமியம் இருக்கும். இப்ப மார்க்கெட்ல கால் சைடை விட புட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆஃப் மணி ரெண்டுமே கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு. பட் ஆனா கொஞ்சம் டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். இப்ப அவுட் ஆஃப் மணி அப்படின்னு நம்ம பாக்குறப்ப இதுல இருக்க வேல்யூவை நம்ம செல் பண்ணோம் அப்படின்னா ஒரு 1000 பாயிண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல ரேஞ்ச் எடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா 1000 பாயிண்ட் தள்ளி இந்த பக்கம் கால் சைட்ல ஒரு செல் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ண போறோம். அதே மாதிரி 1000 பாயிண்ட்ஸ் தள்ளி கீழே டவுன் சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா புட் சைட்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு செல் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ணோம் அப்படின்னா நமக்கு 1000 பாயிண்ட் தள்ளி இருக்கிறப்ப நமக்கு மார்க்கெட் 2000 பாயிண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பிரேக் ஈவன் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 2000 பாயிண்ட் வந்து இருக்கும். ஸோ ஒரு மந்த்ல 2000 பாயிண்ட் அப்படிங்கிறப்ப நமக்கு ஏதாவது ஒரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது பிரேக் அவுட் ஆனது அப்படின்னாலுமே நம்ம ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸாம்பிளுக்கு இதுல உங்களுக்கு கால் சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அப்ப ஆப்போசிட்ல இருக்க செல் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். அந்த செல்ல இருக்க ப்ராஃபிட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம புக் பண்ணிக்கலாம். ஸோ புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த கால் பிரேக் அவுட் ஆகிறப்ப இதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம இன்னொரு செல்லோ இல்லை பையோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த சைட் பண்ணோம் அப்படின்னா பிரேக் ஈவன் பாயிண்டோட லெவலை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளால அதிகம் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நீங்க இந்த மந்த் கான்ட்ராக்டும் பார்த்துருப்பீங்க, நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்ட் காட்டுறப்ப அவுட் ஆஃப் மணில எவ்வளவு ப்ரீமியம் இருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ப்ரீமியம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கலெக்ட் பண்ண போறோம். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நான் பேப்பர் ட்ரேட் தான். போன மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜூன்ல வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 27 அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ட்ரேட் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணியிருந்தோம். ஸோ இது ஜூலை மந்தோட கான்ட்ராக்ட். ஸோ இன்னைக்கு கரண்ட் டைம் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப இது அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னா ஓகே, இந்த ஜூலை மந்த் கான்ட்ராக்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் ரெண்டு ஸ்ட்ரைக் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல நான் செல் பண்ணியிருக்கேன். கால் சைட்ல 26,500 வந்து பாத்தீங்க அப்படின்னா செல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி புட் சைட்ல 24,800 வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் செல் பண்ணியிருக்கேன். மார்க்கெட் இந்த ரேஞ்சை பிரேக் அவுட் ஆகாது அப்படின்ட்டு எனக்கு இதுல பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப 24,603 வந்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா எனக்கு லாஸ் வர சான்சஸ் இருக்கு. இதே மாதிரி 26,697க்கு மேல போனுச்சு அப்படின்னா எனக்கு லாஸ் வர சான்சஸ் இருக்கு. ஸோ இதுல வின்னிங் பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப 88% வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கரண்ட் டைம்ல இருக்கு. பட் நான் கிரியேட் பண்றப்ப 50% தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருந்தது. இப்ப நெட் கிரெடிட் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப நமக்கு இந்த மந்த்துக்குள்ள இது இப்படியே க்ளோஸ் ஆனது அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 14,000 நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராஃபிட்டா வரும். இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்ட் போன மாசம் ஜூன்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதோட ப்ராஃபிட் அமௌண்ட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சேம் டேட்ல அடுத்த மாசத்துக்கான இதுல ஆகஸ்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது பாக்குறப்ப இதுல என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 24,850 வந்து பாத்தீங்க அப்படின்னா புட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா செல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 26,600 கால் வந்து பாத்தீங்க அப்படின்னா செல் பண்ணியிருக்கேன். இதுல நம்ம என்டரான பிரைஸ் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப 207க்கு வந்து பாத்தீங்கன்னா செல் சைட்ல என்டர் ஆயிருக்கும். 193ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கால் சைட்ல என்டர் ஆயிருக்கும். கால் சைட்ல இருந்தது மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் டைம்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா டிகே ஆயிருச்சு. புட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் டிகே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பிச்சிருக்கு. இப்ப இதை நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இதுல பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படின்னு நீங்க பாக்குறப்ப உங்களுக்கு 24,409 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக் ஈவெண்டா இருக்கு. இதுவே அப்சைடு அப்படின்னு நம்ம பாக்குறப்ப 27,001 வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிரேக் ஈவன் பாயிண்டா இருக்கு. இப்ப கரண்ட் டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 14,000 வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ப்ராஃபிட்ல இருக்கு. இதுவே நம்ம நெக்ஸ்ட் மந்த் இது க்ளோஸ் ஆகிறப்ப இதே லெவல்ல இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் இருந்தது அப்படின்னா நமக்கு 30K வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா வரும். இதுவே நீங்க வீக்லி ஸ்ட்ராட்டஜி போடுறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு 4 ட்ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான புரோக்கரேஜ் அமௌண்ட் அதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு, ஆர்டர் அமௌண்ட் எல்லாமே இருக்கும். இதுவே நீங்க மந்த் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப ஒரே ஒரு ஆர்டர் தான் வந்து பாத்தீங்கன்னா போடுவோம். ஸோ இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். மந்த்லி கான்ட்ராக்ட் போறப்ப டைமும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிகமா கிடைக்கிறப்ப டிகே அதிகமா இருக்கும். ஸோ இதுவே இந்த மந்த் இல்லாம நம்ம நெக்ஸ்ட் மந்தா சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறப்ப நமக்கு இன்னமுமே ப்ரீமியம் அதிகமான ப்ரீமியத்துல கிடைக்கிறப்ப நமக்கு ப்ராஃபிட் அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாவே கிடைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் ஆப்ஷன் செல்லிங்க்கு எப்படி பை பண்றது செல் பண்றது அப்படிங்கறத பத்தி ஒரு சின்னதா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்க Option Selling வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ணலாம். மந்த்லி ஒரு இன்கம் எனக்கு வேணும், ஒரு 10K வரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணி நீங்க Option Selling பண்ணலாம். இதுவே உங்களுக்கு ப்ரீமியம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 lakhs மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படும் கேபிட்டல். இதுவே நீங்க ஒரு சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா பை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கூட வந்து பாத்தீங்கன்னா மார்ஜின் பெனிஃபிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிடைக்கும். பட் அந்த பை பண்றது நான் ஏதாவது ஒரு ஈவெண்ட் ஒரு சைடு பிரேக் ஆகிறப்ப வந்து வந்து பாத்தீங்கன்னா நான் சப்போர்ட்டுக்கு பண்ணுவேனே தவிர, பட் இந்த டைம்ல எனக்கு பிரேக்கிங் ஈவெண்ட் கிடைக்காதனால ஸோ அது அவ்வளோ சீக்கிரம் பிரேக் ஆகாது அப்படிங்கிறனால நான் பையிங் வந்து பாத்தீங்கன்னா பண்ணல. இது எட்ஜிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்ணிக்கலாம். இது Option Selling நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி இல்ல நீங்க பேப்பர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1 or 2 months வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரியல் மணியில போட்டு கூட நீங்க ட்ரேட் பண்ணி பாருங்க. ஸோ ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு பண்றப்ப உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். ஸோ இதுவே வந்து நம்ம இன்னொரு ஸ்ட்ராட்டஜி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நெக்ஸ்ட் ஆகஸ்ட் இருக்கு. ஸோ செப்டம்பருக்கு நீங்க பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா செப்டம்பர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூஸ் பண்ணிட்டு ஆப்ஷன் செயின்ல வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் டைம்ல மார்க்கெட் எங்க இருக்கு அப்படிங்கிற லெவலை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 1000 points up and down வந்து வச்சு நீங்க செல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி வந்து பில்ட் ஆயிரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த ஸ்ட்ரைக் வந்து பாத்தீங்க அப்படின்னா செல் பண்றேன். இந்த பக்கம் 194 அப்படின்னு நான் இந்த பக்கம் செல் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த பக்கம் ஒரு 200 இருக்க பிரைஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் செல் பண்ணுவேன். இப்போ இது 200 வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நான் ரெண்டு ஸ்ட்ரைக்கை ஆட் பண்ணேன் அப்படிங்கிறப்ப எனக்கு ப்ராஃபிட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப சேம் 29,000க்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட் அமௌண்ட்டாக வருது. 61% வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அக்யூரசி வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு ப்ராஃபிட் வரதுக்கு சான்சஸ். இந்த பிரேக் ஈவெண்ட் இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா பில்ட் பண்ணுங்க. ஆப்ஷன்ல நீங்க ஒன் சைடா போய் ட்ரேட் பண்றதோட கேபிட்டல் கொஞ்சம் அதிகமா இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியும் ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா மேக் பண்ணிருக்கேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்மளோட சேனலை கண்டினியூவா நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Have a great day guys.